இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக யோபு 29வது அதிகாரம் 4-5 வசனங்கள். தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அந்த தேவனுடைய ரகசிய செயல் என்னவாக இருக்கும் என்கிற தலைப்பிலே சற்று நேரம் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். தேவனுடைய ரகசிய செயல் என்னுடைய கூடாரத்தின் மேல என்னவாக இருக்கும்? தேவனுடைய ரகசியமான செயல் அது என்ன? அங்க வசனத்துல பார்க்கும்போது தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால, அஞ்சாவது வசனம், சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். அந்த ரகசிய செயல் என்ன அப்படின்னா, கர்த்தர் நம்மோட இருப்பதுதான். சொல்லுங்க பாருங்க, தேவனுடைய ரகசிய செயல் என் மேல் இருந்தது, என் கூடாரத்தின் மேல இருந்தது. மன்னிக்கணும், தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது.
அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார்.
அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். பைபிள் வசனத்தை எடுங்க. சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். அப்ப ரகசிய செயல் என்னன்னா, கர்த்தர் நம்மளோட இருக்கணும். அதுதான் ரகசியம். ஆமென். கவனிங்க, இயேசு சொல்லி இருக்கிறாரு, இதோ உலகத்தின் முடிவு வரையும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். தனிமையின் பாதையில இந்த உலகத்துல நாம் தனியாக நடக்கப்படவில்லை. இயேசு நம்மோடு இருக்கிறார். இயேசு நம் ஒவ்வொருவரோடு கூட அவர் இருக்கிறார். பயப்படாத, உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியப்படுத்துகிறார். அவருடைய தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்ததுன்னு யோபு சொல்றார். அவர் அருளின வெளிச்சத்தினாலே நான் இருளை கடந்து போனேன் அப்படின்னு சொல்றார். இந்த புதிய மாதம், இந்த 9வது மாதம், கர்த்தர் நம்மை இந்த 2024 இந்த 9வது மாதத்துக்குள்ள தேவன் நம்மை பிரவேசிக்க செய்திருக்கிறார். இந்த முதலாவது நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற காரியம் என்னன்னா, என்னுடைய ரகசிய செயல், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை வழி நடத்துவேன். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலத்திலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன்னு சொல்லியிருக்கிறார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல இருப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு. நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அது உன்மேல புரளுவதில்லை. நீ அக்கினியில நடக்கும் போது வேக மாட்ட, அக்கினி ஜுவாலை உன் பேரிலே பற்றாது. ஏன் அப்படின்னா இயேசு உன்னோடு இருக்கிறார். சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள்.
அப்ப அந்த ரகசியம் என்னன்னா, இந்த உலகத்துல இயேசு நம்மோட இருக்கிறாரு. சர்வ வல்ல கர்த்தர் நம்மோட இருக்கிறாரு. ஆபிரகாம பார்த்து சொன்னாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ போகிற இடத்துல எல்லாம் நான் உன்னோட இருப்பேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு. அப்ப அந்த ரகசியம் என்னன்னா, அவர் நம்மோட இருக்கணும், இருக்கிறாரு. அந்த நிச்சயம் நமக்கு இருக்கா? இயேசு என்னோட இருக்கிறாருங்க. சிங்க கெபியில அக்கினி பாத்தீங்கன்னா 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையிலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி போடப்பட்டாங்க. சிங்க கெபியிலே தானியேல் பசியா இருக்கக்கூடிய சிங்க கெபியில தூக்கி போடப்பட்டாங்க. கர்த்தர் என்ன பண்ணாரு? அவங்களோட இருந்தாரு. சிங்கம் சேதப்படுத்தாம காத்தாரு. அக்கினி அவங்கள சேதப்படுத்தாதபடிக்கு என்ன செஞ்சார்? கர்த்தரு காத்தாரு. அதே போலதான் கர்த்தரு இந்த உலகத்தை விட்டு நீங்களும் நானும் அவர் அண்டைக்கு கர்த்தர் அண்டைக்கு போகிற வரைக்கும் அவர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாப்பார். ஆமென் சொல்லுங்க. ஆமென் சொல்லணும் கர்த்தருடைய வார்த்தைக்கு. யோபு 5:24 அவருடைய ரகசிய செயல் என்ன அப்படின்னா, நம்முடைய கூடாரத்துல சமாதானம் இருக்கும்படி செய்வார். என்னங்க? நம்முடைய கூடாரத்துல இந்த புதிய மாதத்துல அவர் சொல்லுகிறார், உன்னுடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பி, உன் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். நம்முடைய கூடாரம், உங்க வீடு, உங்க கூடாரம்ன்றது என்னது? உங்க வீடு. உங்க கூடாரத்துல என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும். சொல்லுங்க, என் கூடாரத்துல சமாதானம் இருக்கும். என் கூடாரத்துல குறைவுகள் இருக்காது. ஏன் இருக்காது? சர்வ வல்லவர் நம்மோட இருந்தா, கர்த்தர் நம்மோட இருந்தா குறைவுகள் அங்கே இருக்காது. குறைவு எங்கே இருக்கிறதோ அங்கே தேவன் நிறைவை கட்டளையிடுவார். எங்கே தரித்திரம் இருக்கிறதோ அங்கே கர்த்தர் செழிப்பை கட்டளையிடுவார். சாரிபாத் விதவையினுடைய வீட்டுல அங்கே குறைவு இருந்தது. கானா ஊருல அந்த கல்யாண வீட்டுல திராட்சரசம் குறைவுபட்டது. அந்த இடத்துலதான் இயேசு அற்புதத்தை செய்தார். குறைவை நிறைவாக்குகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நல்லா கவனிங்க. அவருடைய ரகசிய செயல் என்ன அப்படின்னா, நம்முடைய கூடாரத்தை அவர் சமாதானத்தை கட்டளையிடுவாராம். என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இந்த உலகத்திலே நமக்கு முன்னாக இருக்கக்கூடியதான நம்மை பெற்றெடுத்த தகப்பன் அல்லது முற்பிதாக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, வாங்கி வச்ச கடன்களை விட்டு விட்டு செல்லுகிறார்கள், சில பரம்பரை வியாதிகளை விட்டு விட்டு செல்லுகிறார்கள். ஆனா கர்த்தரோ நமக்கு என்னத்தை விட்டுறாரு? சமாதானத்தை. சொல்லுங்க சொல்லுங்க, சமாதானம். ஒரு வீட்டுல தேவை என்னதுங்க? சமாதானம். சமாதானம் இல்லைன்னா அந்த குடும்பம் சீரழிஞ்சு போகும். அதனாலதான் ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் போது ஆண்டவர் சொன்னாரு, நீங்க அந்த வீட்டை வாழ்த்துங்கள், சமாதான பாத்திரம் அங்க இல்லைன்னா அது உங்களுக்கிட்டே திரும்பி வந்துரும்னு சொன்னாரு. அதனால நமக்கு முதல்ல நம்முடைய குடும்பத்துல தேவை சமாதானம். நிறைய வீடுகள்ல சண்டை இருக்கு, நிறைய வீடுகள்ல வாக்குவாதம் இருக்கு, நிறைய வீடுகள்ல என்ன இல்ல, சமாதானம் இல்ல, தர்க்கம் இருக்கு, பயங்கரமான கூச்சலும் குழப்பமுமே நிரம்பி கிடக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள அன்பு இல்ல, கசப்புகள் நிரம்பி கிடக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய கூடாரத்துல என்னுடைய ரகசிய செயல் என்னன்னா சமாதானத்தை நான் கட்டளையிடுவேன். தேசத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன், தத்தளிப்பார் இல்லாமல் சுகமாய் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்களை என்ன செய்வேன், நானு துரத்தி விடுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. சமாதானம் வேணுமா வேணாமா? உருளைக்கிழங்க போய் கடையில 1 கிலோ கொடுங்கன்னா கொடுத்துருவாங்க. ஆனா சமாதானத்தை கேட்டீங்கன்னா எந்த மனுஷனாலும் கொடுக்க முடியாது. சமாதானம் இல்லாதனாலதான் மனுஷன் என்ன செய்யறான்னா சினிமா தியேட்டருக்கு ஓடுகிறான். சமாதானம் இல்லாதனாலதான் மதுபான கடையை தேடி ஓடுகிறான். சமாதானம் இல்லாததுனாலதான் அநேக தவறான வழிகளுக்கு பெண்களை தேடி மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். புண்ணிய ஸ்தலங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சமாதானத்தை கொடுக்கிறவர் இயேசு மட்டுமே. அவருடைய பெயர் சமாதான பிரபு. அவர் சமாதான கர்த்தர். அவர் சமாதானத்தின் தேவன். அவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். சமாதானம், உன்னுடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். உன்னுடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். நம்முடைய வீடுல என்ன இருக்காதுங்க? என்ன இருக்காது? குறைவு இருக்காது. ஏன் அப்படின்னா கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவு இல்லை. சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையுமே குறைவுபடாது. என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகள் அனைத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள அவர் நிறைவாக்குவேன் வாக்கு கொடுத்திருக்கிறாரே. சீஷர்களை ஊழியத்துக்கு அனுப்பின பொழுது ஆண்டவர் கேட்டாரு, வழிக்கு பைய எடுத்துட்டு போக வேண்டாம், வழிக்கு தடி எடுத்து போக வேண்டாம், பாதரட்சை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், ஆண்டவரு என்னைய நம்பி நீ புறப்பட்டு போன்னு சொன்னாரு. கடைசியில ஏதாயிலும் உங்களுக்கு குறைவு இருந்ததான்னு கேட்டப்ப ஒன்றும் எங்களுக்கு குறைவில்லைன்னு சொன்னாங்க. இந்த புதிய மாதத்துல கூட ஆண்டவர் உங்களை குறைவின்றி அவர் வழி நடத்த போதுமானவராக இருக்கிறார். வேதத்துல பார்க்கிறோம், அவர் உங்களை ஒன்றும் குறைவு விடாதபடிக்கு அவர் பராமரிப்பார். ஒன்றும் குறைவு விடாதபடிக்கு இயேசு உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் பராமரிப்பார். நீங்கள் கைவிடப்படுவதில்லை. உங்களை விசாரிக்கிற, உங்கள் மேல் அன்பாயிருக்கிற, உங்கள் மேலே அக்கறையாயிருக்கிற ஒரு தகப்பன் உங்களுக்காயிருக்கிறார்.
சமாதானத்தை கொடுப்பவர் மட்டுமல்ல, குறைவை உங்கள் குடும்பத்தை விட்டு உங்கள் வீட்டை விட்டு ஆண்டவர் அகற்றுவார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதான் உண்மை. அதான் உண்மைங்க. வேத வசனத்துல பாக்குறோம், உன் அலங்கத்துக்குள்ள என்னங்க, உன் அலங்கத்துக்குள்ள என்ன இருக்குமா? உன் அலங்கத்துக்குள்ள சமாதானம், உன் அரண்மனைக்குள்ள சுகம் இருக்கும். சொல்லுங்க, என் அலங்கத்துக்குள்ள சமாதானம் இருக்கும், என் அரண்மனைக்குள்ள சுகம் இருக்கும். வியாதி நம்மளை நெருங்காது. வியாதி நோய்கள் உங்களை நெருங்காது. கர்த்தரை மட்டும் நீ நம்பியிரு. உன் அலங்கத்துக்குள்ள சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ள சுகமும் இருக்கும். இருக்குமா? ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய சுகம் எனக்குள்ள இருக்கும், கர்த்தருடைய சமாதானம் எனக்குள்ள இருக்கும், கர்த்தருடைய ஆரோக்கியம் எனக்குள்ள இருக்கும், கர்த்தருடைய நன்மைகள் எனக்குள்ளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தினமும் வாயில என்ன செய்யுங்க, சொல்லுங்க. கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. தேவனுடைய ரகசிய செயல் அதுதாங்க. சங்கீதம் 91:10 பாக்குறோம், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. தேவனுடைய ரகசிய செயல் என்ன அப்படின்னா, உங்கள் குடும்பத்தை, உங்கள் கூடாரத்தை, உங்கள் வாசஸ்தலத்தை அவர் பாதுகாப்பார். என்ன சொல்லுங்க? பாதுகாப்பார், காவல் காப்பார். உங்க வீடுகள்ல கர்த்தரின் காவல் உண்டாயிருக்கும், கர்த்தரின் பாதுகாப்பு உண்டாயிருக்கும். ஏசாயா எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. ஏசாயா 4, 5, 6, யோபு 1:10 எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. பாருங்க, சொல்லுங்க, வாதை என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. வாதை ஏன் அணுகாதுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்தை அவர்கள் வீட்டினுடைய நிலைக்கால்கள் ரெண்டுலையும் அவங்க தெளித்த போது, அவர்கள் அதிலே பூசின போது சங்காரக்காரன் என்ன செய்ய முடியல, வீட்டை நெருங்க முடியவில்லை. ஏன் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம், பஸ்கா ஆட்டுக்குட்டியாக பலியான இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம், அவருடைய ரத்தத்துக்கு அடையாளமாய் வீட்டின் நிலைக்கால்களை பூசப்பட்டிருந்தது. சங்காரக்காரன் நெருங்க முடியல. இன்றைக்கு நம்முடைய வீடுகளை, குடும்பங்களை, பிள்ளைகளை தொடும்படிக்கு சங்காரக்காரன் நெருங்கி கொண்டே இருக்கிறான். ஆனால் இயேசுனுடைய ரத்தம் நம்முடைய வீட்டினுடைய நிலைக்கால்கள்ல பூசப்பட்டிருக்கிறதுனால வாதை வராது. ஆமே, நம்முடைய குடும்பங்களுக்குள்ள வாதை நெருங்காது, பொல்லாப்பு நமக்கு என்ன செய்யாது, நேரிடாது. இயேசுவின் ரத்தத்தால என்ன செய்யுங்க, நாம் மூடப்பட்டிருக்கிறோம். நம்ம இயேசுவின் ரத்தம் நம்முடைய குடும்பங்கள் உள்ள தெளிக்கப்பட்டிருக்கிறது. இங்க பாக்குறோம், சாத்தான் போய் என்ன செய்யறான்னு சொன்னா, ஆண்டவரிடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறான். 1:10 யோபு.
வாதையும்
அவன் வாசிக்கட்டும், வாசி. யோபு 1:10.
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும்
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றை சுற்றியும் வேலி அடைக்கவில்லையோ?
வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர்.
அவன் பாத்தீங்களா, அவன் கைகளின் கிரியை சங்கீதம் 128 அவங்க சொன்னாங்க, அவன் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர்.
அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிறது.
ஆமென் சொல்லுங்க. இந்த புதிய மாதத்துல கூட கர்த்தர் நம்முடைய கைகளின் கிரியை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். கர்த்தர் என் கைகளின் கிரியையை அவர் ஆசீர்வதிக்கிறார். என் சம்பத்து தேசத்துல பெருகுகிறது. கர்த்தர் என்னையும் என் வீட்டையும் எனக்கு உண்டான எல்லாவற்றை சுற்றியும் அவர் வேலி அடைத்திருக்கிறார். யார் வேலி அடைச்சிருக்கா? சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறது. எதுக்குன்னா நம்மளை சுத்தி வேலி அடைச்சு வச்சிருக்கிறார். இது நமக்கு அந்த அந்த ஞானம் நமக்கு இருக்கா? அந்த அறிவு நமக்கு இருக்கா? இதை பற்றிய புரிதல் நமக்கு இருக்கா? சொல்லுங்க. கர்த்தர் என்னையும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்கிறாரோ அதை சுத்தி எல்லாம் ஆண்டுடைய பாதுகாப்பு இருக்கு. ஆமென் சொல்லுங்க. பாதுகாப்பு இருக்கு, கர்த்தருடைய பாதுகாப்பு. நம்ம எங்கெல்லாம் போறோமோ அவருடைய பாதுகாப்பு இருக்கு. வசனம் என்ன சொல்லு தெரியுமா? நான் அதற்கு சுற்றிலும் அக்னி மதிலா இருந்து என்ன செய்வேன்? அது நடுவில் மகிமையா இருப்பேன். நம்மளை சுத்தி யாரு இருக்கா? கர்த்தர் அக்னி மதிலா சூழ்ந்திருக்கிறாரா நம்மள. நான் அதற்கு சுற்றிலும் அக்னி மதிலா இருந்து அது நடுவில் யாரா தொட முடியுமா? அக்னி மதில தொட முடியாது. பைபிள்ல வசனம் சொல்லுது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவுல இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமென். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம்முடைய நடுவுல இருக்கிறாரு, இனி தீங்கை காணாதிருப்பாய். வாதை நம் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நமக்கு நேரிடாது. அக்னி முதலா இருப்பாராம் பாருங்க. பறந்து காக்கிற பட்சிகளை போல நம்மளை பாதுகாப்பாராம் பாருங்க. அங்க பார்க்கிற ஏசாயாவுல 4:5-6 அப்பொழுது கர்த்தர்
சீயோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும்
சீயோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்கள்லையும் சபையின் மேலும் பகல்ல மேகம் நம்மளை பாதுகாக்கும்,
அதன் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் இரவில் கொழுந்து விட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார்.
இரவுல கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி பிரகாசத்தையும் அவர் உண்டாக்குவார்.
மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும்.
கவனிங்க, மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். நம்மளாம் யாரு? மகிமையானவைகள். யாருக்கு மகிமையானவைகள்? கர்த்தருக்கு. சொல்லுங்க, நான் கர்த்தருக்கு மகிமையானவை, நான் கர்த்தருக்கு மகிமையானவன். என் மேல கர்த்தருடைய காவல் இருக்கிறது. கர்த்தர் அனுமதிக்காவிட்டால் எவரும் என்னை தொட முடியாது. ஆமா, ஆண்டவர் உங்களை காவல் காத்து வச்சிருக்கிறாரு. ஆண்டவர் என் மேல காவல் வைக்கிறதுக்கு நான் திமிங்கலமோன்னு கேட்கிறான். எப்படி? திமிங்கலத்துக்கு தான் காவல் தேவை, நமக்கு கர்த்தர் காவல் வச்சிருக்கிறாரு.
பகல்ல என்ன செய்வாராம்? பகல்ல மேகம், இரவுல அக்கினி பிரகாசத்தை உண்டாக்குவாராம். அன்றைக்கு எலிசாவை சுத்தி என்ன செஞ்சாராம்? தேவ தூதர்கள். பாத்தீங்கன்னா சத்துருக்கள் நெருக்கி வர்றாங்க. அங்க கேயாசி பயப்படுறான். ஐயோ நம்மள சத்துருக்கள் நெருக்கி வர்றாங்க ஆண்டவனே, நம்ம இன்னைக்கு உசுரோட விட மாட்டாங்க, செத்து போயிருவோம் அப்படின்றான். அப்போ உடனே எலிசா ஜெபம் பண்றாரு, ஆண்டவர் இவன் கண்ணை கொஞ்சம் திறந்து விடுங்கப்பா அப்படின்னு. கண்ணை திறந்து விடுங்கன்னு ஜெபம் பண்ண உடனே எலிசா ஜெபம் பண்ண உடனே கேயாசியோட கண்ணை கத்த திறக்கிறாரு. திறந்தா என்ன நடக்குது தெரியுமா? அவன் சத்துருக்கள் பார்த்தா பயங்கரமான கூட்டமா வர்றான். ஆனா எலிசாவை சுத்தி, அந்த ஒரு எலிசாவை சுத்தி ஆண்டவர் அந்த மலையை சுத்தி அவன் வீட்டை சுத்தி ஆண்டவர் பரலோகத்திலிருந்து தேவ தூதர்களை, குதிரைகளை, ஆண்டவர் அக்கினி குதிரைகளை, தூதர்களை அங்கே காவலுக்கு நிப்பாட்டி இருந்தாரு. அதே மாதிரிதான் நம்முடைய குடும்பத்தை வாதை பொல்லாப்பு நெருங்காதபடிக்கு ஆண்டவர் நம்மை சுற்றி ஆண்டவர் காவல் வைத்திருக்கிறார். எதுவும் நம்மை அசைக்க முடியாது, தொட முடியாது, நெருங்க முடியாது. அக்கினி பிரகாசம் நம்மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அதான் ஆண்டவருடைய ரகசிய செயல். நம்ம எங்கேயாவது போறோம், ஆனா நம்மளை பின்னாடியே கர்த்தர் காவல் வச்சிருக்கிறாரு. அவருடைய நிழல் நம்மளை பாதுகாக்குது. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிற நான் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குகிறேன்.
பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும்.
பகல்ல வெயிலுக்கு நிழலு. எத்தனையோ வேளைகள்ல கொடூரமான வெயில் அடிக்கிறப்ப ஆண்டவரை கொஞ்சம் நிழலை கட்டளை இடுங்கன்னு சொன்ன உடனே அந்த சூரியனுக்கு நேர ஒரு கருமேகம் வந்து அப்படியே மூடும் பாருங்க. இதை நான் என் வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறேன், ருசிச்சிருக்கிறேன். அப்படியே கொஞ்ச நேரத்துல நாங்க சில இடங்களுக்கு பிரயாணம் செய்து ஊர்களுக்கு பிரயாணம் பண்ண போகும்போது பாத்தீங்கன்னா அப்படியே வெயிலினுடைய தாக்கம் கொடுமை தாங்க முடியாது. அப்பொழுது ஆண்டவரை கொஞ்சம், ஆண்டவரே அன்றைக்கு யோனாவுக்காக ஆமணக்கு செடியை வளர்த்தீங்களே, அது மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் தலையில வெயில் படாம பகல்ல வெயில் ஆகிலும் உன்னை சேதப்படுத்தாதுன்னு சொல்லியிருக்கீங்களப்பா, கொஞ்சம் ஜோமன் ஒரு நிமிஷத்துல ஒரு மேகத்தை ஆண்டவர் கட்டளையிட்டு சூரியனுக்கு நடுவுல வரும் பொழுது அப்படியே கொஞ்சம் மேகம் மறைந்து அப்படியே நிழல் வந்து நம்மளை மூடும். ஆமீன் சொல்லுங்க. பகலில வெயிலுக்கு நிழலாக, வருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாக, மறைவிடமாக ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும் நமக்கு.
பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் கூடாரம்
ஆமீன் சொல்லுங்க. கர்த்தருடைய பாதுகாவல் நமக்கு உண்டு. தேவனுடைய ரகசிய செயல் அதுதான். உபாகமம் 3:33-18 பாருங்க. சங்கீதம் சாரி நீதிமொழிகள் 18:15 எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. இசக்காரே,
செபுலோனை குறித்து,
செபுலோனை குறித்து நீ வெளியே புறப்பட்டு போகையிலும், இசக்காரே நீ உன் கூடாரத்துல தங்குகையிலும் சந்தோஷமா இருந்தார் ஆண்டவர்.
செபுலோனே நீ வெளியே புறப்பட்டு போகையிலும், இசக்காரே நீ உன் கூடாரத்தில் சந்தோஷமாயிரு.
கூடாரத்துல தங்குறப்ப எப்படி இருக்கணுமா?
சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்கணும். நம்ம கூடாரத்துக்குள்ள எப்படி இருக்கணும்? இசக்காரே நீ உன் கூடாரத்துல தங்குகையில சந்தோஷமா இரு. ஏன் அப்படி சந்தோஷமா இருக்க சொல்றாருன்னா, நம்முடைய கூடாரத்துல நம்ம மட்டும் இல்ல, நம்மோட கர்த்தர் இருக்கிறாரு. ஏன்னா வேதம் அப்படித்தான் சொல்லுது. நீதிமொழிகள்ல 18:15 நினைக்கிறேன். நீதிமானின் கூடாரங்களிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. என்னங்க, நம்முடைய கூடாரத்துல என்ன உண்டு? ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. யாரு சந்தோஷப்பட்டு களி கூறுவாங்க? மகிழ்ச்சியா இருக்கிறவங்க தானே. ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. நம்ம வெளியே புறப்பட்டு போகையிலும், செபுலோனே நீ வெளியே புறப்பட்டு போய், நீ செபுலோனை பத்தியே யோசிக்காத. செபுலோனை பார்த்து ஆண்டவர் சொல்லியிருக்காரு, என்னைய பார்த்து சொல்லல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. செபுலோன் நீதான், இசக்கார் நீதான். நீ வெளியே புறப்பட்டு போகையிலும் நீ உன் கூடாரத்துல தங்குகையிலும் சந்தோஷமா இருன்னு சொல்றாரு ஆண்டவர். சொல்றாரு, என்னுடைய சந்தோஷத்தை நிறைவாய் நீங்கள் அடையும்படிக்கு நான் இவைகளை உங்களுக்கு சொல்றேன்றாரு. ஆவியின் கனிகள்ல ஒண்ணு சந்தோஷம். கர்த்தருக்குள்ள எப்பொழுது சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய கூடாரங்கள்ல எப்பவுமே புன் சிரிப்பு காணப்படணும். முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. கணவன் ஒரு பக்கமாவும் மனைவி ஒரு பக்கமாவும் திருப்பிக்கிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. கசப்புகள் அகற்றிடணும். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னமே நம்ம எரிச்சல் எல்லாம் தணிஞ்சு போயிடணும். ஏன்னா ஒருவேளை அன்னைக்கு இரவுல செத்து போயிட்டா என்ன செய்ய? கசப்போட பரலோகத்துக்கு போக முடியாது. மன்னிக்காத குணத்தோட பரலோகத்துக்கு போக முடியாது. சொல்லுங்க, ஒப்புரவாகுதல் தேவை. இரவுல சூரியன் மறையிறதுக்கு முன்னாடியே என்ன செய்யணும்? ஒப்புரவாயிரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்துக்கு போறதா இருந்தா எவ்வளவு பெரிய தவறு மனைவி செஞ்சாலும் சரி, கணவன் செஞ்சாலும் சரி, காலில் விழுந்தாலும் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாயிரணும். அதுதான் கர்த்தர் விரும்புறாரு. ஆமென். மன்னிப்பு கேட்காம படுத்துட்டா ஒருவேளை ஜீவன் போயிருச்சுன்னா கசப்போட மன்னிக்காத அந்த குணத்தோட நம்ம பரலோகத்துக்கு போக முடியுமா? போக முடியாது. கசப்புகள் அகற்றப்படணும். கவனமாயிருப்போம். அதனால நம்முடைய கூடாரத்துல தங்குகையில என்ன செய்வோம்? சந்தோஷமா இருப்போம். ஆமென். நீதிமானோ பாடி மகிழுகிறான், நீதிமானோ பாடி மகிழுகிறான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பாருங்க, தேவனுடைய ரகசிய செயல் என்ன அப்படின்னு எண்ணாகமம் 24:5-6 பாக்குறோம். எண்ணாகமம் 24:5-6 வாசிங்க.
யாக்கோபே உன் கூடாரங்களும்
யாக்கோபே உன் கூடாரம்,
இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு
இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் மெச்சுறாரு.
அழகான, அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும்
நம்முடைய கூடாரத்தை ஆண்டவர் சொல்றாரு, பரவி போகிற ஆறு மாதிரி இருக்கின்றாரு.
நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும்
நதியோரத்துல இருக்கிற தோட்டம் போல இருக்கின்றாரு. கர்த்தர் நாட்டின சந்தன மர விருட்சங்களை போல இருக்கின்றாரு. பாருங்க,
கர்த்தர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது.
அப்படின்னு என்னன்னா, தண்ணிக்கு ஓரத்துல இருக்கிற மரங்கள் எப்படி இருக்கும்? பசுமையா இருக்கும், செழிப்பா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், கனி கொடுத்து கொண்டே இருக்கும். அது குறைவையே பார்க்காது. அதே மாதிரிதான் கர்த்தர் சொல்றாரு, நம்மள ஆண்டவர் தண்ணீர் பாய்ச்சலான இடங்களிலே நாட்டி வைத்திருக்கிறார். நம்மள சந்தன மர விருட்சங்களை போல நாட்டி இருக்கிறார். பரவி போகிற ஆறுகளை போல ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். நம்முடைய கூடாரங்கள் அழகானவைகள் என்று கர்த்தர் மெச்சுகிறார். ஆனா நம்முடைய அழகான அந்த கூடாரங்களை கெடுத்து போடுவதற்கு வேதவசனம் சொல்லுது, துஷ்டன் என்ன செய்யறானா? சாத்தான் வாசப்படியில இருக்கிறானா. பாருங்க, ஆண்டவர் நம்ம இப்படியாய் வைக்க விரும்புகிறார். ஸ்தோத்திரம். வேத வசனத்துல பாக்குறோம், நீதிமொழிகள்ல பாக்குறோம், சாரி, யோபு 8:22 பாக்குறோம், துன்மார்க்கனுடைய வீடு அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
துன்மார்க்கனுடைய கூடாரம் அழிந்து போகும் என்றார்.
துன்மார்க்கனுடைய கூடாரம் அழிந்து போகும், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும் சொல்றாரு.
கூடாரம் அழிந்து போகும்.
என்னங்க? செம்மையானவனுடைய கூடாரம். நம்முடைய கூடாரம் சொல்லுங்க, செழிக்கும் சொல்லுங்க. என்னுடைய கூடாரம் செழிக்கும், என்னுடைய கூடாரம் செழிக்கும், என்னுடைய கூடாரம். யோபு 8:22 தானே வாசிச்சீங்க. துன்மார்க்கனுடைய வீடு,
துன்மார்க்கனுடைய கூடாரம் அழிந்து போகும்.
துன்மார்க்கனுடைய கூடாரம் அழிந்து போகும்.
அழிந்து போகும்.
ஆனா நீதிமொழிகள்ல துன்மார்க்கனுடைய வீடு அழியும், செம்மையானவனுடைய கூடாரம் செழிக்கும் சொல்றாரு கர்த்தரு. நம்முடைய வீடு அழிய போதா?
இல்ல, அழியாத.
அழியாது. நம்முடைய வீடை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார்.
ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென்.
ஆமென். என்னுடைய வீடு, என்னுடைய கூடாரம், என்னுடைய வாசஸ்தலம் ஆசீர்வதிக்கப்படும். வேத வசனம் என்ன சொல்லுது தெரியுங்களா? நீதிமானுடைய வீட்டுல அதிக பொக்கிஷம் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஞானவானுடைய வாசஸ்தலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஞானவானுடைய வீட்டுல வேண்டிய திரவியமும் எண்ணெயும் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நம்ம முடிப்போம். நீதி சங்கீதம் 27:5. தீங்கு வரக்கூடிய நாள்ல,
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, அவர்
தீங்கு நாளுல அவர் நம்மள அவருடைய கூடார மறைவிலே மறைத்து
என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து
என்னை தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து நம்மள கண்மலையின் மேல உயர்த்த போறேன்னு சொல்கிறார் ஆண்டவர்.
என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார்.
ஆமென் சொல்லுங்க. தேவனுடைய ரகசிய செயல் இதுதாங்க. என்னதுன்னா, அவர் தீங்கு வரக்கூடிய நாள்ல கூடார மறைவிலே ஒளித்து வைப்பார். அப்படின்னா தீங்கு இந்த தேசத்துல வரப்போகிறது. ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரப்போகிறது. அந்தி கிறிஸ்து தேசத்தை ஆளும்படி வரப்போகிறான். ஆனா கர்த்தரோ இங்க வார்த்தையில சொல்லி இருக்கிறாரு, தீங்கு வரக்கூடிய நாளுக்கு முன்பாகவே, தீங்கு வரும் நாளிலே அவர் தம்முடைய ஜனங்களை, தம்மால் ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளை கூடார மறைவிலே அவர் ஒளித்து வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. கண்மலையின் மேல உயர்த்துவேன் சொல்றாரு.
தேவனுடைய ரகசிய செயல் நம்முடைய கூடாரத்தின் மேல இருக்கு. இந்த புதிய மாதத்துல சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் கர்த்தருடைய ரகசிய செயல் அவர் நம்மோடு இருப்பதினாலே நம்முடைய கூடாரங்கள் செழிக்கும்படியாய் செய்வார். நம்முடைய கூடாரங்களிலே சமாதானம் வாசம் பண்ணும்படியாய் செய்வார். நம்முடைய கூடாரங்களிலே காணப்படுகிற குறைவுகளை, தரித்திரங்களை அவர் அகற்றுவார்.
Hallelujah.
நீங்கள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழப்போகிறீர்கள்.
Amen. Amen.
உங்களை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது இவன் இவள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று அவர்கள் சொல்லும்படியாக கர்த்தர் செய்யும்படி உங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். ஆமென்.
Amen.
கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கூடாரத்துல ஆதியாகம புத்தகத்துல அழைத்ததை பார்க்கிறோம். அது மாதிரி நம்மளை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள் இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிற சாட்சியை கர்த்தர் எழுப்ப போகிறார். இந்த வசனங்களின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.